வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவசாலி மாதிரி எல்லாத்துக்குமே விரக்தியாகி உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ மன விரக்தி அடைந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்குமே மகிஷ குணம் தான் காரணம். யார் ஒருவர் வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து அவரை தரிசிக்கிறார்களோ அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மகிஷ குணம் நீங்கும். என்ன? இந்த karthigai மாதம் என்பது நமக்கு இயற்கையிலேயே நோய்வாய்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாத காலகட்டத்தில் நாம பிரம்மச்சாரியத்தோடு நம்ம இருக்கின்ற பொழுது நிறைய பேர் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை அணிகிறதோடைய மிகப்பெரிய முக்கியத்துவமே குழந்தை பேருக்கு தான். தியான வடிவத்தை நம்ம போய் ஐயப்பனை பார்க்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதன் மீண்டும் ஒரு தாயினுடைய கருவறைக்குள் சென்று மீண்டும் பிறந்து வருவது எளிதானதல்ல. ஆனா அதை வந்து karthigai மாதம்.
பேசு தமிழா பேசு மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வர நவம்பர் இருபத்தி நான்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் தொடங்கி மாலை நான்கு மணி வரை சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துல நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு பேசு தமிழா பேசு சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நம்ம karthigai மாச பதிவுலயே வந்து aiyappan வழிபாட்டு முறையை பத்தி நம்ம சொல்றோம்னு சொல்லி நேயர்களுக்கு சொல்லியிருந்தோம். karthigai மாசம்னாலே ஒண்ணு இந்த பரணி தீபம், karthigai deepam, அடுத்தது நம்மளுடைய aiyappan சுவாமி வழிபாடு. எல்லோரும் மாலை போட்டு அங்க போய் வழிபாடு பண்ணுவாங்க. எப்படி கரெக்டா மாலை போட்டு எந்த மாதிரி விரதத்தை கடைப்பிடிக்கணும், எப்படி வழிபடணும், எப்போ போய் ஐயப்பனை தரிசிக்கணும்?
இந்த உலகத்திலேயே கலியுகத்தில் ஒரு தெய்வம் உண்டு உண்டுன்னா அது வந்து சபரிமலை சாஸ்தாவை தான் நாம என்ன பண்ணியாகணும்னா சொல்லியாகணும்.
aiyappan சொல்லணும்.
நம்ம இந்த சபரிமலை ஐயப்பனுடைய அவதார நோக்கம் அப்படின்றதே இந்த இடத்துல நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா மகிஷி சம்ஹாரா அப்படின்னு தான் அதற்கு பெயரே. மகிஷி, மகிஷம், இதுக்கு பேரு வந்து எருமை என்று பொருள். மகிஷம்னா என்ன? எருமை முகம் கொண்டவள். அப்படிதான் நம்ம என்ன பண்றோம்னா மகிஷியை வந்து சொல்கிறோம். இதனுடைய அடிப்படை தாத்பரியத்தை பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து இந்த மகிஷ குணம் என்பது மனிதனுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு குணம்.
அதுவும் குறிப்பா சனி பார்வை அதிகமாக இருப்பவர்களுக்கு மகிஷ குணம் வந்து கண்டிப்பா இருக்கும்.
ம்.
சனி பார்வைன்னு உடனே சனி பகவானை தப்பா நம்ம சொல்லப்படாது. சனிக்குன்னு ஒரு சில குணநலன்கள் உண்டு. இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா சனியை நாம யாருன்னு சொல்லுவோம்னா முதியவர், முடவன், மெதுவாக நகருபவர், இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா? இப்ப ஒரு வயதானவர்கிட்ட நீ சுறுசுறுப்பா இரு, என்ஜாய் பண்ணு, வாழ்க்கையை அனுபவிச்சு வாழுன்னு சொன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? வாழ்ந்து அனுபவித்த அனுபவசாலி கிட்ட போய் இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
ஆனா வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவசாலி மாதிரி எல்லாத்துக்குமே விரக்தியாகி உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க இல்லையா?
இருக்கும்.
அப்போ மன விரக்தி அடைந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்குமே மகிஷ குணம் தான் காரணம். அப்ப வாழ்க்கையில எதையுமே ஒரு உருப்படியாக முடிக்காம காலை மாலை எப்போதுமே சோம்பேறித்தனம், தூக்கம், இரவு முழுக்க முழிச்சிட்டு போன் பாக்குறது, பகல் முழுக்க அதை ஆல்டர்னேட்டா தூங்குறது, எதிர்காலத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருப்பது அத்தனையுமே மகிஷ குணத்துக்கு சமமானது. இந்த மகிஷ குணத்திற்கு சமமான நிலைய நமக்கு வந்து அழித்து காட்டுபவர் தான் aiyappan. அப்ப யார் ஒருவர் வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து அவரை தரிசிக்கிறார்களோ அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மகிஷ குணம் நீங்கும். என்ன? சோம்பேறித்தனம் நீங்கும், மூளை கரெக்டா வேலை செய்யும்.
நீங்கும், வேலை செய்யும்.
அதற்கு அடுத்தபடியா வாழ்க்கையில பிறப்பினுடைய நோக்கத்தை சரியா அடைவதற்கான வாய்ப்பை இந்த ஐயப்ப விரதம் நமக்கு தருகிறது. இப்ப நமக்கு நல்லாவே தெரியும், ஹரி ஹரன் இருவரும் இணைந்ததுதான் ஹரிஹர சுதன்.
ஹரன் சுது
இப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து முழுமையாக ஐயப்பனுக்கு வந்து உயிர் கொடுத்தவர் யார் என்றால் ஹரன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான். சிவனை எப்போதுமே நம்ம தியான நிலையில மட்டும்தான் வழிபட முடியும். அதனாலதான் அவருக்கு லிங்க வழிபாடு. அப்போ சிவனுடைய மகனாக இருக்கக்கூடிய அந்த ஹரிஹர சுதனும் அங்க தியான நிலையில்தான் இருக்கிறார். அப்போ தியான நிலையில ஒரு இறைவன் இருக்கிறார். அவரை வழிபடணும்னாலே அதற்கு பிரம்மச்சாரியம் மிக மிக அவசியம். அதனாலதான் சிவபெருமானுக்கும் சிவனடியார்கள் பிரம்மச்சாரியத்தில் நிறைய கடைபிடிக்கக்கூடிய அகோரிகள் இருப்பாங்க.
நிறைய இருக்காங்க. ஆமா,
அதற்கு அடுத்த கேட்டகரியில பிரம்மச்சாரியத்தோடு வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் உண்டுன்னா அது aiyappan மட்டும்தான். சரி, பிரம்மச்சாரியம் நமக்கு என்னத்தை தரும் அப்படின்னா, பிரம்மச்சாரியம் என்பது ஐம்புலன்களை அடக்குவது. பிரம்மச்சாரியம் என்பது என்ன? ஐம்புலன்களை அடக்குவது.
ஐம்புலன்களை அடக்குவது.
ஐம்புலன்களை அடக்குவதன் மூலம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு தன்மை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ஆல்ரெடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த karthigai மாதம் என்பது நமக்கு இயற்கையிலேயே நோய்வாய்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாத காலகட்டத்தில் நாம பிரம்மச்சாரியத்தோடு நம்ம இருக்கின்ற பொழுது நம்ம உடம்புல ஒரு வித பொலிவு ஏற்படும்.
நம்ம ஒரு நீங்க உங்களுக்கு வந்து மகாபாரத கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுல அர்ஜுனன் ஒரு பெண்ணினுடைய சாபத்தால திடீர்னு பெண்ணா மாறிடுவார், தெரியுமா?
ஆமா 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 பெண் வேடமிட்டு தான் சுத்தணும்.
ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணாக மாறிய காலகட்டத்தை கூட அவர் எப்படி யூஸ் பண்ணுவார்னா ஒரு தவநிலைக்கு சரியா பயன்படுத்திப்பார். ஒரு ஆணுடைய அந்த காம குரோத எண்ணங்கள் எல்லாம் அவர் அடக்கி அதை கரெக்டான தவநிலைக்கு அவர் பயன்படுத்திப்பார். இப்போ நமக்கு சரியா தவம் இருந்தா உடனடியாகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்துணை சக்கரங்களும் சரியா சுழலுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும்னா அது karthigai மாதம் இந்த ஐயப்ப விரதத்தில் மட்டும்தான்.
ஆக்டிவேட் ஆகும்.
விருச்சிக மாதம் தான் karthigai மாதம். விருச்சிக ராசியில எந்த கிரகம் உச்சம்னா கேது உச்சம்.
கேது. ம்.
அப்போ சந்திரன் நீச்சம். சந்திரன் என்பது உடல் அழிவது, கேது என்பது ஆன்மா ஒளிர்வது. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, ஐயப்ப பக்தர்கள் யாருமே அந்த ஒரு மாதம் முழுவதும் உடலை பெரிதாக கவனிக்க மாட்டார்கள். அப்ப என்ன செய்யக்கூடாது? முடி வந்து வெட்டப்படாது, தாடி ஷேவ் பண்ணக்கூடாது, சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது.
ஆமா.
புரியறதுங்களா? கழுத்துல வந்து ருத்ராட்சம், துளசி மாலை, சந்தன மாலை, உடலில் காவி ஆடை, இதெல்லாம் என்ன? காவி ஒரு மனிதனுடைய உடலில் படுறதுனுடைய அர்த்தமே உடல் அழிந்து ஆன்மா வளருதுன்றதுதான் அதற்கு பொருள். இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம உயிரை வளர்த்துக்கிட்டோம், ஆன்மாவை நம்ம ஒளி உற செய்கிட்டோம்னா அதோடைய நன்மையான பலன் என்னன்னா மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாசம் நம்மளுடைய உடம்பு ரொம்ப பலமா ரொம்ப தெம்பா இருக்குன்றது அர்த்தம். அதன் மூலம் நமக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் மிக சிறப்பாக நடைபெறும்னு அர்த்தம். நிறைய பேர் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை அணிகிறதோடைய மிகப்பெரிய முக்கியத்துவமே குழந்தை பேருக்கு தான். பாதி பேர் வந்து ஐயப்ப விரதம் கடைபிடித்து குழந்தை பெற்றவர்கள் தான் தமிழகத்துல அதிகம். காரணம் என்ன? ஆன்மாவை குறிப்பவன் சூரியன், ஆண் புத்திரனை குறிப்பவன் சூரியன், அதை கொடுப்பவர் aiyappan.
சரி.
அதை கொடுப்பவன் யாரு?
aiyappan.
aiyappan. அப்ப வாழ்க்கையில இந்த சனி பார்வையை ஒழித்து கட்டணும்னா ஒரு நாற்பது நாள் நம்ம பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கணும். அது ஒரு தெய்வ வழிபாடோடு கடைபிடிக்கணும். அதுக்கு நூறு சதவீத பலனும் இருக்கணும். இதை நமக்கு கொடுப்பவர் தான் யாருன்னா aiyappan. அதனாலதான் கருப்பு நிற ஆடை, காவி நிற ஆடை, ஊதா நிற ஆடை இதெல்லாம் ஐயப்பனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப விரத காலகட்டத்துல உடுத்தி கொள்ளக்கூடிய ஆடைகளாக இருக்கிறது. மனிதன் எப்படி வந்து ஒரு சன்னியாச நிலையில இருக்கணுமோ அப்படிதான் வாழ்க்கை. அப்ப என்னன்னா இந்த ஐம்புலன்கள் எதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா பாதிக்கப்படும், அதாவது கட்டுப்பாடு இழக்கும்னா நகையை பார்க்கும் பொழுது கட்டுப்பாடு இழக்கும், மண்ணாசை வரும்பொழுது கட்டுப்பாடு இழக்கும், பெண்ணாசை வரும்பொழுது கட்டுப்பாடு இழக்கும்.
ஆமா.
இதை எதையுமே ஐயப்ப பக்தர்களுக்கு பார்க்கறதுக்கு தடை அந்த நாற்பது நாளும். அது போல போதை வஸ்துக்கள் என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த விரத காலகட்டத்துல உபயோகப்படுத்தக்கூடாது.
உபயோகப்படும்.
இந்த காலகட்டத்துல நம்ம பிரம்மச்சாரியத்துல ஒரு வருஷம் கரெக்டா இருக்கிறதன் மூலம் நம்மளுடைய விந்தின் நிலை இருக்கு இல்லையா, ஒரு மனிதனுக்கு விந்துநாத தத்துவம்னு இருக்குது.
ஆமா.
இது ஏன் பெண்ணுக்கு கிடையாது ஆணுக்கு மட்டும் உண்டுன்னா, ஆண் உடம்பில் மட்டும்தான் அந்த விந்தினுடைய தத்துவம் குண்டலினி யோகத்தை சிறப்பாக இயக்கக்கூடிய சக்தி ஒரு ஆணுக்கு தான் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. அது ஒரு பெண்ணுக்கு எப்ப கிடைக்கும்னா அவளுடைய மாதவிடாய் சுழற்சி நின்ற பிறகுதான் கிடைக்கும்.
அதனாலதான் aiyappan ஐ வழிபடுவதற்கு மாதவிடாய் நின்றதற்கு பிறகு வர சொல்றாங்க.
ஆமா, மாதவிடாய். கரெக்ட்.
அதுதான் அதனுடைய அடிப்படை. இன்னைக்கு வந்து குண்டலினி சக்தியை ஒரு பெண் முழுவதுமாக இயக்கி காட்டியிருக்கிறாங்கன்னா அது எப்ப நடக்கும்னா அவங்களுடைய நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலதான் அது நடக்கும். ஆனா ஒரு ஆணுக்கு அது இருபது வயதிலும் நடக்கும், பதினெட்டு வயதிலும் நடக்கும், இருபத்தி ரெண்டு வயதிலும் என்ன பண்ணும்னா நடக்கும்.
நடக்கும்.
அப்போ அந்த விந்து சக்தி வந்து உடலில் தேங்கும் பொழுது அதுதான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சூக்ஷம சக்தியாக, ஆன்ம சக்தியாக ஒளி பெறுகிறது. விந்துவில் தெரியக்கூடிய வெளிச்சம் தான் சிவபெருமான் நந்தியின் மீது பிரதோஷ காலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தோற்றம்.
அருமை.
புரியுதுங்களா? அப்ப என்னன்னா அந்த சக்தி தான் நம்ம லைஃப்ல எல்லாத்தையுமே டிஎன்ஏ படி வந்து திருப்பி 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 கொண்டு வருது. அப்ப இந்த இடத்துல இதனுடைய அடிப்படை தாத்பரியம் என்னன்னா, ஒரு நாகம் நாகமணியை வந்து அடக்கி வைத்திருக்கிறது. நாகமணி தான் ராகு கேது, ராகுமணி தான் என்ன? ராகு கேது.
ராகு கேது.
அது வெளிச்சம் அப்படின்றது என்னன்னா ஒரு ஆணினுடைய விந்து சக்தி தான். அப்ப அந்த விந்து சக்தி karthigai மாதத்தில் முழுவதுமாக அடக்கப்படும் பொழுது அவருடைய உடலே, காரணம் என்னன்னா சுக்கிரனை தான் சிரஞ்சீவின்னு சொல்றோம். சுக்கிரனை தான் என்ன சொல்றோம்? சிரஞ்சீவின்னு சொல்றோம்.
சிரஞ்சீவி.
அப்ப விந்து சக்தி அந்த ஒரு மாதம் முழுவதும் அடக்கப்படுவதனால் அவருடைய உடம்பே ஆரோக்கியமாக மாறுகிறது, அவருடைய உடம்பே வைர தேகமாக மாறுகிறது. அதற்கு பின் அவர் குழந்தை பற்றின முயற்சி எடுக்கும் பொழுது கிடைச்சிடுதா? அதற்கு பின் அவர் திருமணத்தை பற்றின முயற்சி எடுக்கும் பொழுது கிடைச்சிடுதா?
கிடைக்குது.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஐயப்ப பக்தர்களை பார்க்கும் பொழுது அந்த டைம்ல ஒரு வித தேஜஸ் அப்படியே அவங்களுக்கு ரொம்ப அட்டகாசமா இருப்பாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும்.
நார்மல் லைஃப்ல மேக்கப் போட்டா கூட அந்த தேஜஸ் என்ன பண்ணாதுன்னா கிடைக்காது.
ஆமா, வராது.
இந்த தேஜஸ் பெருக பெருகதான் நமக்கு மனம் வந்து அதிகமா அலைப்பாயும். அததான் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, மோகினி வந்து தொந்தரவு பண்ணுது, மோகினி வந்து விரதத்தை கெடுக்குது அப்படின்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க.
ம். சொல்லுவாங்க.
அதனால விரதம் கடைபிடித்தாலே அந்த காலத்துல எல்லாம் ஆலயங்கள்ல தான் போய் தூங்குவாங்க, குருநாதரோடு தான் போய் இருப்பாங்க.
ஆமா.
அதுல இதெல்லாம் நிறைய கடைபிடிக்கப்பட்டது. இப்ப வந்து காலத்திற்கேற்ப ரெண்டு நாள் விரதம் இருக்க, மூணு நாள் விரதம் இருக்க, இதெல்லாம் விரதம் இருக்கிறதுன்றதை எனக்கு வந்து இது தெரிந்து வராது.
ம், மூன்று நாள் இருக்கேன். அந்த கணக்குலயே வராது.
அப்ப என்னன்னா ஒரு மனிதனுடைய சுழற்சி, அந்த சந்திரனுடைய சுழற்சி எப்படி இருபத்தி ஏழு நாள் அந்த முழுவதுமாக சுழன்று இருபத்தி எட்டு நாள் கிட்டத்தட்ட முடியுதோ, அது போல இந்த ஐயப்ப விரதத்தை ஒரு மாதம் நம்ம ஐம்புலன்களை அடக்கினா மட்டும்தான் இதற்கு மாற்றம் உண்டு. அப்ப இந்த இடத்துல நம்ம அந்த விரதம் இருந்து மலை ஏறும் பொழுது என்ன நமக்கு நடக்குது அப்படின்னா, நம்ம கால் மூட்டு தான் மலை ஏறுவதற்கு உகந்த ஒரு பகுதி. அந்த கால் மூட்டுல தான் ரத்த, அதாவது அதாவது மஜ்ஜை இருக்கு இல்லையா, அது வந்து அங்கதான் என்ன பண்ணுது இருக்குது.
ஆமா.
இந்த உந்தி உந்தி ஏறுறதன் மூலம் நம்மளுடைய ரத்த அணுக்கள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிறதும் இந்த மலை ஏறுவதனாலதான்.
ம்.
அதனாலதான் aiyappan முருகன் எல்லாம் அதிக குழந்தை கொடுப்பவர்கள்.
ம்.
செவ்வாய் வந்து சுபத்துவம் அடைகிறது மலை ஏறும் பொழுதுதான். அப்போ இந்த இடத்துல மலை ஏறுனா குழந்தை கிடைக்கும்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான்.
அதனால மலையேறி போய் தரிசிக்கிறது நல்லது. காரணம் இதுதான்.
சோ அதனால வந்து என்ன ஆகும்னா, ஒருத்தருக்கு வந்து ஆண்மை குறைவு இருக்குன்னா அவருடைய உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இல்லைன்னு அர்த்தம். மலை ஏறுனா அது ஈஸியா கிடைச்சிரும்.
பயாலஜிக்கலி அது பாடியில இந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது.
எஸ், அப்ப விரதம் இருந்து ஐம்புலன்களை அடக்கும் பொழுது நம்மளுடைய பாடி ஆர்கன்ஸ் அத்தனையுமே புதுப்பிக்கப்படுதா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ ஒரு உயிரை உருவாக்கி கொடுப்பவள், அதாவது உயிரை கொடுப்பவர் தந்தைனா உருவாக்கி உடலை கொடுப்பவள் தாய். இப்ப அதனால உயிர் தானே ரொம்ப முக்கியம். அந்த உயிர் தான் நம்மளுடைய தியான நிலை. இப்ப நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை வந்து பத்து மாசம் வரை தியான நிலையில தானே இருக்கு.
ஆமா.
கண்ணை மூடிக்கிட்டு கையை அப்படி வச்சுக்கிட்டு பத்து மாசம் வரை அம்மா வயித்துல எப்படி இருக்கு? தியான நிலையில தொப்புள் கொடி வடிவத்துல ரொம்ப தியானம் இருக்குது. வெளியே வந்ததற்கு பிறகுதான் அது அழுகும். அப்படி இந்த தியான வடிவம் தான் அஸ்வினி நட்சத்திரம். தியான வடிவம் தான் என்ன? அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரம்
அதுதான் சூரியன் உச்சம் பெற நட்சத்திரம். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, சிவபெருமான் எந்த வடிவத்தில் இருக்கிறார் கைலாயத்துல? எப்போதுமே தியானத்துல இருக்கார். அது போல அதற்கு மறுவடிவாக இருக்கிற aiyappan சபரிமலையில எப்படி இருக்கிறார்? தியானத்தில் தான் இருக்கிறார்.
தியானாவடி.
அப்போ அந்த தியான வடிவத்தை நம்ம போய் ஐயப்பனை பார்க்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதன் மீண்டும் ஒரு தாயினுடைய கருவறைக்குள் சென்று மீண்டும் பிறந்து வருவது எளிதானதல்ல.
ஆமா.
ஆனா அதை வந்து karthigai மாதம் எளிதாக்கி காட்டுகிறது. அப்ப விதியை வெல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதன் ஐயப்ப விரதத்தை குறைந்தது முப்பது நாள், முப்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வரையும் பிரம்மச்சரியத்தை சரியாக கடைபிடித்து ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை, பாயில படுக்கப்படாது, தலையணை வைக்கப்படாது, இந்த உடம்புக்கு தேவையான சுகத்தை தேடினாலே அது கர்மா இந்த பிரம்மச்சரியத்துல. புரியுதுங்களா? உடம்புக்கு வலி அப்படின்றது என்ன பண்ணணும்னா இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம வாழ்வியல் முறையில தரையில தான் படுக்கணும். தரையில தான் சில நபர்கள் சாப்பிடுவாங்க.
ம்.
தட்டை கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க, செப்பல் போட மாட்டாங்க. இது எல்லாமே. ஆனா இன்னைக்கு எல்லாமே சம்பாதிக்கிறதுன்ற நிர்பந்தம் வந்ததுனால இஷ்டத்துக்கு மாத்துறாங்க. ஆனா அன்னைக்கு puli வந்தது, யானை வந்தது, எல்லா விலங்குகளும் வந்து அந்த விரதத்தினுடைய தவ வலிமையினால, அந்த தேஜஸால எந்த விலங்குகளையுமே அவங்க பக்கத்திலேயே வரல. இன்னைக்கு நிறைய விபத்துகள் நடக்குது இல்லையா?
நடக்குது.
ஏன் நடக்குது அப்படின்னா விரதத்துல பாதிப்பு இருக்கிறதுனாலதான். இப்ப தவ யோகிகளை வந்து ஏன் வந்து விலங்குகள் தீண்டல, தவசீலர்களை ஏன் வந்து பாம்பு தொடல, சிங்கம் தொடல அப்படின்னா அதற்கு காரணம் அந்த மந்திரத்தின் மகிமை, அந்த உச்சாடனம். இப்ப ஐயப்ப பக்தனுக்கு சொல்லக்கூடிய முதல் விதிமுறை என்ன? நாலரை மணிக்கு எழுந்திருக்கணும், பச்சை தண்ணியில தான் குளிக்கணும், தினசரி ஐயப்ப பூஜையை செய்யணும், அந்த நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லணும், படிப்பாடல் பாடணும்.
குளிக்கணும்.
இது எல்லாம் அவருக்கு சொல்லக்கூடிய நடைமுறை. இதை அவர் கரெக்டா சொல்லி முடிக்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த மந்திர சித்தி ரொம்ப தெளிவா ஏற்படுது. இந்த மந்திர சித்தியோடு அவர் இருமுடியை எடுத்து தன் ஆன்மாவையே நெய்யாக மாற்றி தலையில் சுமந்து ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பொழுது ரெண்டு விஷயம் போடுவாங்க.
ம்.
அரிசின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து இறப்பின் போது போடப்படும். இன்னும் ஒண்ணு, இந்த இருமுடி கட்டும் பொழுதுதான் தாய் தந்தை உறவுகள் அத்தனை பேராலும் போடப்படும்.
ஆமா, தாய் தந்தையர்
அதுக்குரிய முக்கியமான தாத்பரியம் என்னன்னா, ஒரு வார்த்தை சொன்னேன் என்னன்னா, ஒரு மனிதன் மீண்டும் தன் விதியை மாற்றி பிறப்பது எளிதல்ல, அதை பிறக்க வைக்கிறது தான் இந்த இருமுடியினுடைய தத்துவமே. அப்ப என்னன்னா, இந்த ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறதுன்றத நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா குறைஞ்சது முப்பதுல இருந்து நாற்பது நாள் வரையும் இருந்து சரியான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மலத்தை மட்டும் வெளியேற்றி, உடல்ல இருக்கக்கூடிய மலம் அழுக்குகள் இதை மட்டும் வெளியேற்றுங்க.
இருக்கணும். மலத்தை
ஆனா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தியாக இருக்கக்கூடிய சுக்கிரத்தன்மையை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா சுக்கிர சக்தி எப்ப வெளியேறும் அப்படின்னா, ஒரு மனிதன் காமத்திற்கு அலையும் பொழுதுதான் வெளியேறுமே தவிர அது இல்லாத போது அது உடல்லையே தங்கி இருக்கும்.
வெளியேறும். ம்
இந்த ஒரு மாசம் நம்ம கரெக்டா இருந்தோம்னா பதினோரு மாதம் நமக்கு நல்ல பலன் உண்டு. அதற்கு பின்பு இல்லறத்தை நீங்கள் சிறப்பாக வாழலாம். வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கேதுவை parigaram செய்வதற்கு karthigai மாதம் போல ஒரு சிறந்த மாதம் வேறு எதுவும் இல்லை. சனி பார்வை நீக்க இந்த ஐயப்ப வழிபாடு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஆகையினால் karthigai ஒன்று குருநாதரை சரணடைந்து மாலை அணிவித்து மதித்து வணங்கி, அதே போல வந்து உணவு முறைகள்ல வந்து ரொம்ப கவனமாக இருந்து தன் தாயினுடைய கையால் மனைவியினுடைய கையால் மதிப்பளித்து அவர்களை அம்மாவாக பாவித்து, மனைவியவே இந்த காலகட்டத்துல நம்ம அம்மாவா தான் என்ன பண்ணணும், பாவிக்கணும்.
ம் ம் அம்மா தான் பார்க்கணும்.
அந்த மாதிரி ஒரு நிலை இருந்து வழிபட மிகப்பெரிய நன்மை கிடைக்குமா.
அருமை குருஜி, அருமை. இந்த karthigai மாசம் நம்மளுடைய சாஸ்தா வழிபாடு பண்ணுவாங்க, மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வருவாங்க. இது தெரிஞ்ச பேர் இருப்பாங்க, இதை பத்தி தெரியாத பேருக்கு இது ஒரு தெளிவான விளக்கமா இருக்கும். பார்த்துட்டு இருக்க நேர்கள், இந்த பூஜை முறை மட்டும் கிடையாது, இதை தாண்டி உங்க வீட்டை நீங்களே சரி செய்துக்க முடியும். மந்திர உச்சாடனங்கள் எப்படி பண்ணணும், மகாலட்சுமி ஈர்ப்பு எப்படி பண்ணணும், அதை தாண்டி ஜோதிடம், உங்க ஜாதகத்தை நீங்களே வந்து உங்களுக்கான விஷயங்களை சரி பார்த்து கொள்ளலாம். இப்படி எல்லா விஷயத்தையுமே பிரணவ வாஸ்து கிளாஸ் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. இந்த ஐந்து நாள் குருஜி கூட நீங்க தங்கி இருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்க போகுது. தங்கி இருந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கத்துக்கோங்க. வாஸ்து மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட புக்கிங்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்லாட்ஸ் ஆல்ரெடி ஃபில் ஆயிட்டு இருக்கு. அருமையான அழகான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி குருஜி.
நல்லதம்மா, வெற்றிவேல் முருகன்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்துல விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.